உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். கெர்கஸ் இன்ஃபெக்டோரியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, கால் ஓக் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, நாட்டு மருந்து கடைகளிலே நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது மாசிக்காய். இந்த ஜாதிக்காயும் மாசிக்காயும் நம் பாட்டிமார்கள் வீட்டிலே எப்பொழுதும் வைத்திருந்து வீட்டு வைத்தியத்தை, பாட்டி வைத்தியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். இந்த மாசிக்காய் விழுதாக்கி அதை ஃபிஷர் என்று சொல்லுகின்ற ஆசனவாய் வெடிப்பு மேலே போடுகின்ற பொழுது ஓரிரு நாட்களிலே அந்த புண்களை ஆற்றக்கூடியதாக விளங்குகிறது. இந்த மாசிக்காய் விழுதை பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய மூல நோய் உள்ளவர்களுக்கும் ஆசன வாயிலே இரவு நேரத்திலே போட்டுக்கொண்டு படுப்பதனாலே குருதி கசிவு, அந்த மூல வேரினுடைய வலி, சீழ்பிடிப்பது, இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலேயும் ஒரு ஸ்டிப்டிக் என்கின்ற நிலையிலே குருதி போக்கை நிறுத்தக்கூடியதாகவும் இந்த கெர்கஸ் இன்ஃபெக்டோரியா என்கின்ற மாசிக்காய் நமக்கு பயன் தருகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, தனியா, கொரியாண்டர் சீட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, இது உணவுக்கு மணம் தருவதற்காக நாம் பயன்படுத்துகின்றோம். இது உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தனியாவை லேசாக வறுத்து பொடித்து வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி தனியா பொடி எடுத்து அதனோடு போதிய பனை வெல்லம் சேர்த்து ஒரு சேர கிளறி காலை ஒரு முறை மாலை ஒரு முறை என்று இரு வேளை சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே குருதி கழிச்சல், சீத கழிச்சல், பெரும்பாடு என்கின்ற அதிகமான குருதி போகின்ற மெனோரேஜியா என்கின்ற நிலை, இப்படிப்பட்ட வகையிலே அது குருதியை நிறுத்துவது மட்டுமல்லாமல் சீக்கிரத்திலே உள் உறுப்புகளுடைய புண்களை ஆற்றக்கூடியதாக விளங்கி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் உள்ளத்துக்கு பலம் தரக்கூடியதாகவும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை.
அன்பான நேயர்களே, உடல் ஆரோக்கியம் என்று சொல்லுகின்ற நிலையிலே உள் உறுப்புகளான இதயம், நுரையீரல், சிறுநீரகம், இரைப்பை இவை நான்கும் சரியான வகையிலே செயல்படுகின்ற பொழுது பல்வேறு நோய்கள், குறிப்பாக 75 விழுக்காடுக்கு மேற்பட்ட நோய்களை தடுக்கக்கூடிய ஒன்றாக இவை ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது நாம் பெறுகின்றோம். A tonic for internal organs என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். இந்த உள் உறுப்புகள் பலம் பெறுவதற்கு, நலம் பெறுவதற்கு, சரியான வகையிலே செயல்படுவதற்கு ஒரு மருத்துவத்தை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு மிக முக்கியமான ஒன்று பிப்பர் பெட்டல் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது. இது வெற்றிலை, மெல்லிலை என்று கூட தமிழிலே சொல்லுவார்கள். வெற்றிலை என்று சொல்லுகின்ற பொழுது வெற்றி இலை என்று பிரித்து நாம் பார்க்க வேண்டும். நமக்கு வெற்றி தருகின்ற இலை என்ன வெற்றி தருகிறது என்றால், நம் நோய்களிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது, நமக்கு ஆரோக்கியம் என்கின்ற வெற்றியை தருகிறது. அதனாலே தான் இந்த வெற்றிலையை நாம் விருந்தினருக்கு கூட தாம்பூலமாக தருவது வழக்கமாக இன்றும் வைத்திருக்கின்றோம். இந்த வெற்றிலையிலே இருக்கின்ற காரம் ஒரு பிளட் தின்னர் என்று சொல்லக்கூடிய வகையிலே பயன் தருகிறது. ஃபைபர் என்கின்ற நார் சத்துவத்தை வெற்றிலை பெற்றிருக்கிறது. இது ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையிலே அகட்டு வாயு அகற்றியாக இருந்து வயிற்று உப்புசம், த பெல்ச்சிங் என்கின்ற நிலையிலே இருந்து அகட்டு வாயு அகற்றியாக செயல்படுகிறது. செரிமானத்தை தூண்டுகிறது. ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற வகையிலே இது பயன் தருகிறது. ஒரு சியாலோகோக் என்கின்ற வகையிலே எச்சிலை சுரக்க வைக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. ஈறுகளுக்கும் பற்களுக்கும் இடையே இருக்கின்ற பாக்டீரியாஸ் என்கின்ற நுண்கிருமிகளை இது அகற்றி பற்களுக்கு ஆரோக்கியம் தருவதனாலே இது மெல்லிலை, மெல்லக்கூடிய ஒரு இலையாக நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதனோடு ரோசா டேமசீனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, ரோஜா என்று பல மொழிகளிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த ரோஜா ஒரு ஸ்டிப்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. துவர்ப்பு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக திகழ்கிறது. கூலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக திகழ்கிறது. லைகோபீன் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. விட்டமின் சி முதலாக பல்வேறு மினரல்ஸ், அமினோ ஆசிட்ஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணங்களை இந்த ரோஜா பெற்றிருக்கிறது. சாதாரணமாக ரோஜா மணமுடையதாக விளங்குகிறது. தீநீரில் கூட இதை கலந்து நாம் சற்று வெல்லம் சேர்த்து குடிப்பதனாலே வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதாக, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக, மனதுக்கு நல்ல மூட் என்று சொல்லுவார்கள், மனோநிலை, அதை தரக்கூடியதாக ரோஜா விளங்குகிறது. இதனோடு பிப்பர் லாங்கம் என்று சொல்லக்கூடிய லவங்கம். இந்த லவங்கம் ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. மியூகோப்ரூலண்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே கபத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டச் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. அதோடு கூட இந்த லவங்கம் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக இருந்து இரைப்பைக்கு பலம் தந்து செரிமானத்தை சீர் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. இந்த வெற்றிலை, ரோஜா, லவங்கத்தோடு பாம் சுகர் என்று சொல்லக்கூடிய பனை வெல்லம் அல்லது பனை கற்கண்டு இவை சேருகின்ற பொழுது இந்த வெல்லத்திலே இருக்கின்ற அயர்ன் என்று சொல்லக்கூடிய சத்துவமும் விட்டமின் சி என்கின்ற சத்துவமும் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் என்ற தாது உப்புக்களும் சேர்ந்து உள் உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக விளங்குகிறது. இதை எப்படி நாம் மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வெற்றிலையை பயன்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, உள் உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒரு மருந்து, குழந்தைகளுக்கு நுரையீரல் தொற்றும் செரிமான கோளாறும் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வெற்றிலை, பன்னீர் ரோஜா அல்லது நாட்டு ரோஜா பூக்கள், லவங்கம், பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். லவங்கம் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம். குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால லவங்கம் நம்ம கொஞ்சமா சேர்க்கணும். நிறைய சேர்த்தோம்னா நெஞ்செரிச்சல் வரும். ஒரு 2 சிட்டிக்கை சேர்த்தோம்னாலே போதுமானதா இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது நம்ம காரம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு கொடுக்கறது நல்லது. இதோட நம்ம பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். வெற்றிலை ஒரு வெற்றிலை சேர்த்துக்கலாம்.
வெற்றிலையிலையும் காரத்தன்மை அதிகமா இருக்கிறதுனால நம்ம அளவா சேர்க்கணும். இதோட நம்ம பன்னீர் ரோஜா பூக்கள் அல்லது சிவப்பு நாட்டு ரோஜா பூக்கள் எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். ரோஜா இதழ்கள் ஃப்ரெஷ்ஷா இல்லைன்னா நம்ம உலர்ந்த ரோஜா இதழ்கள் கூட பயன்படுத்தலாம். கொஞ்சமா ரோஜா இதழ்கள் சேர்த்துக்கலாம். ரசாயன மருந்துகள் தெளிக்காத பூக்களா நம்ம பயன்படுத்துறது நல்லது. அதே மாதிரி வயதில் முதியவர்களுக்கும் இந்த மருந்து நம்ம தினமும் ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசனா கொடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு இன்டர்னல் ஆர்கன்ஸை பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தா, இருதயத்தையும் நுரையீரல் சிறுநீரகத்தை எல்லாம் பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படும். சர்க்கரை நோயாளிகளுக்கு நம்ம பனங்கற்கண்டு சேர்க்கறதுக்கு பதில் உலர்ந்த திராட்சை ஒரு 2 அல்லது ஒரு அரை பேரிச்சம்பழம் சேர்த்து இந்த மருந்து தயார் பண்ணிக்கலாம். இது தினமுமே குடிக்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் ஒரு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு நம்ம அன்றாடம் இதை கொடுத்துட்டு வரலாம். இதுல இருக்கக்கூடிய லவங்கம் முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய அடிக்கடி ஏற்படக்கூடிய பல்வலி வராம தடுக்கக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் இருக்கும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நெஞ்சக சளியை விரைவில் கரைத்து தரக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படுறதுனால அவர்களுக்கு சளி இருக்கும் பொழுது கூட நம்ம இதை ரெகுலரா கொடுக்கலாம். இதுல இருக்கக்கூடிய ரோஜா பூக்கள் ஒரு ஆஸ்ட்ரிஞ்சன்டா செயல்பட்டு வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல ரோஜா பூக்கள்ல விட்டமின் சி அதிகமா இருக்கிறதுனால இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மருந்தா இருக்கும். இந்த மருந்தை இப்ப நம்ம வடிகட்டிடலாம். சளி அதிகமா இருக்கும் பொழுது, டைஜஷன் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கும் பொழுது இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். மற்ற நாட்கள்ல நம்ம ப்ரிவென்டிவ் மெடிசனா எடுக்கும் பொழுது ஒரு டைல்யூட் ஃபார்ம்ல ஒரு குடிநீர் மாதிரி கூட நம்ம இதை குடிக்கலாம். வெற்றிலை, லவங்கம், ரோஜா பூக்கள், பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்தை அன்றாடம் பருகிட்டு வரும் பொழுது உள் உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும், இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாவும், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் வராம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, பருவ மாற்றம் என்று ஏற்படுகின்ற பொழுது பனிக்காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும், மழைக்காலமாக இருந்தாலும், கோடையாக இருந்தாலும் 4 மாதங்கள் என்கின்ற 4 பருவங்கள் என்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். 3 மாதங்களுக்கு ஒரு முறை பருவ மாற்றம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே ஏதேனும் நுரையீரல் சம்பந்தமான நோயோ, வயிற்று கோளாறோ, மலச்சிக்கலோ அல்லது வயிற்று கழிவோ, இப்படி ஏதேனும் ஒரு பிரச்சனைக்கு நாம் ஆளாகின்றோம். அந்த நிலையிலே வெற்றிலை, ரோஜா, லவங்கம், பனங்கற்கண்டு இவை சேர்ந்த ஒரு மருந்து ஒரு அற்புதமான உள் உறுப்புகளுக்கான உரமூட்டியாக, டானிக்காக செயல்பட்டு முதலிலே நுரையீரல் பிரச்சனைகளை அது போக்குகிறது, சளியை கரைக்கிறது, சுவாச பாதையை சீர் செய்கிறது. இதனாலே லங்ஸ் என்று சொல்லக்கூடிய லங் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய நோய்களிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. அடுத்தது குருதி ஓட்டத்தை சரி செய்யக்கூடிய வகையிலே ஒரு பிராங்கோ டைலேட்டர் என்ற நிலை மட்டும் அல்லாமல் ஒரு வேசோ டைலேட்டர் என்கின்ற வகையிலே இரத்த நாளங்களிலே ஏற்படுகின்ற அடைப்பை போக்கக்கூடிய ஒன்றாக இதனுடைய காரத்தன்மை விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் இரைப்பையிலே பசியை தூண்டக்கூடியதாக இருந்து செரிமானத்தை சீர் செய்து நல்ல ஒரு மனநிலையும் உடல்நிலையும் தரக்கூடியதாக விளங்குகிறது. சிறுநீரகத்திலே சேர்ந்திருக்கின்ற நீரை வெளித்தள்ளி ஒரு டயூரிட்டிக்காக இது செயல்பட்டு சிறுநீரகத்தை பலப்படுத்துகிறது. சிறுநீரகத்துக்கு சரியான குருதி ஓட்டத்தை இது தரக்கூடியதாக விளங்குகிறது. சிறுநீரகத்திலே சேர்ந்திருக்கின்ற கிரியேட்டின், யூரியா என்றெல்லாம் சொல்லுகின்ற உப்பு சத்துவங்களை இது வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. ஆக உள் உறுப்புகள் அத்துணைக்கும் பலம் தந்து இது ஒரு டானிக் என்கின்ற வகையிலே நோயுற்றவர்களும் சரி நோய் அற்றவர்களும் சரி இதை அன்றாடம் பருகுவதனாலே, ஓரிரு முறை பருகுவதனாலே நோயற்ற வாழ்வை அவர்கள் பெறக்கூடும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, உள் உறுப்புகள் பலம் பெறுவதற்கு என்றும் நோய்களிலே இருந்து விடுதலை பெறுவதற்கென்றும் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கென்றும் ஒரு மருத்துவத்தை நாம் இன்று பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறொரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.